வணக்கம். சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்களையும் மற்ற நேயர்களையும் நாங்களும் கற்போம் சேனல் சார்பாக அன்போட வரவேற்கிறோம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இதன் மூலமாக சிறப்பு குழந்தைகள் இருக்கிற பேரண்ட் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாருமே இந்த சிறப்பு குழந்தைகளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதன் மூலமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் முடியும்.
நாராயண் சேவா சன்ஸ்தான் மூலம் உடல் இயக்க குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாபெரும் சிறப்பு முகாம் நடைபெற இருக்கு. இருபத்தி எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு காலையில் பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் நடக்க இருக்கு. நடைபெறும் இடம் மகேஸ்வரி பவன், ஐந்து பை முந்நூற்றி அறுபத்தி எட்டு, தடாகம் மெயின் ரோடு, கேஎன்ஜி புதூர் பிரிவு, சோமையம்பாளையம், கோவை, தமிழ்நாடு என்ற முகவரியில் நடக்க இருக்கு. பிறப்பிலேயே கை கால் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் விபத்தினால் கை கால்களை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாபெரும் இலவச மூட்டு மற்றும் caliper அளவீட்டு முகாம் நடக்க இருக்கு. அங்கே மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய அளவுகளை கொடுத்து இலவசமாக செயற்கை உறுப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு எட்டு ஆறு ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் ஐந்து மற்றும் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது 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 என்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். மேலும் W W W dot Narayan Seva dot O R G, info at Narayan Seva dot O R G என்ற இணையதள முகவரியிலையும் நீங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம்.
செயற்கை உறுப்புகள் தேவைப்படும் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் தவறாமல் கலந்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்பெஷல் குழந்தைங்க சார்பாக சொல்கிறோம், நாங்களும் கற்போம், நாங்களும் நாளை சாதிப்போம். நன்றி, வணக்கம்.